Tirupati laddu விஷயத்துல நடிகர் கார்த்தி வந்து இப்படி வாண்டடா சிக்கி புட்டாரே இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நடிகர் கார்த்தி அவர்கள் நடிப்புல இப்போ வந்து மெய்யழகன் அப்படின்ற படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துக்கான ப்ரொமோஷன் விழா வந்து ரீசெண்டாக வந்து நடந்துச்சு. அதுல நடிகர் கார்த்தி அவர்கள் பேசின விஷயம் தான் ஒரு மிகப்பெரிய சர்ச்சை பொருளா மாறி இருக்கு. ஸோ அந்த ஒரு ஃபங்க்ஷன்ல வந்து ஆங்கர் வந்து கார்த்தி கிட்ட நிறைய கொஸ்டின்ஸை வந்து கேட்டாங்க. அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் எப்படி கேட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மீம்ஸ் மாதிரி போட்டு இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டாங்க. அதுல வந்து கடைசியா ஒரு லட்டு படத்தை போட்டு அந்த ஆங்கர் வந்து நடிகர் கார்த்தி கிட்ட உங்களுக்கு லட்டு வேணுமா அப்படின்னு தெலுங்குல வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு நடிகர் கார்த்தியும் தெலுங்குல என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, லட்டுவா வேணாம், இப்போ லட்டு வந்து ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூவா வந்து போய்கிட்டு இருக்கு, இதை பத்தி நான் பேசவே மாட்டேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்லியிருக்காரு. இவர் என்னதான் பதில் சொன்னாலும் அந்த ஆங்கர் வந்து கார்த்தியை விடாம லட்டு வேணாமா வேணாமா அப்படின்னு திரும்ப வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து கார்த்தி திரும்ப சிரிச்சுக்கிட்டே லட்டு வேணவே வேணாம், இது சென்சிட்டிவ் இஷ்யூ அப்படின்னு இது மாதிரி பதில் சொல்லியிருக்காருங்க. இவர் பேசின இந்த வீடியோ வந்து சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆயிருக்கு. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் ஆந்திராவோட துணை முதல்வரான pawan கல்யாண் அவர்கள் வந்து மிகப்பெரிய எதிர்ப்பு வந்து பதிவு பண்ணாரு. இந்த ஒரு விஷயத்தை பார்த்து அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, தேவையில்லாம தயவு செஞ்சு இந்த லட்டு விஷயத்தை பத்தி பேசாதீங்க, உங்களால இந்த ஒரு விஷயத்துக்கு எங்களுக்கு ஆதரவு கொடுக்க முடியும் அப்படின்னா கொடுங்க, இல்லைன்னா தயவு செஞ்சு அமைதியா வந்துருங்க. நான் வந்து உங்களை ஒரு நடிகரா உங்க மேல பெரிய மரியாதை வந்து வச்சிருக்கேன். ஆனா நீங்க சனாதன தர்மத்தை பத்தி பேசும்போது ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசிச்சுட்டு தான் எதையுமே வந்து பேசணும். இது மாதிரி நீங்க பொத்தாம் பொதுவா பேசுனீங்க அப்படின்னா நான் வந்து சும்மா இருக்க மாட்டேன்னு pawan கல்யாண் அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பதிலடி வந்து கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயத்துக்கு நடிகர் கார்த்தி அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்டு ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காருங்க. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் சொல்ல வந்த விஷயத்தை எல்லாருமே வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டீங்க, உண்மையில நான் யாருமே காயப்படுத்தணும் அப்படின்றதுக்காண்டி இந்த மாதிரி நான் வந்து பேசல, தயவு செஞ்சு நான் யாரையாவது காயப்படுத்திருந்தேன் அப்படின்னா என்ன வந்து மன்னிச்சுக்கோங்க, நானும் ஒரு பெருமாள் பக்தன் தான் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு போஸ்ட்டை வந்து போட்டிருக்காரு. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு தான் நிறைய கலவையான விமர்சனங்கள் வந்து முன் வந்துட்டு இருக்குங்க. இப்போ இதுக்கு ஒரு சில பேர் நடிகர் கார்த்தி அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவர் என்னப்பா தப்பு பண்ணாரு, இவர் என்ன அந்த கேள்விக்கு பதில் சொன்னாதானே தப்பு, அந்த ஆங்கர் கேட்டவுடனே இவர் என்ன பதில் சொன்னாரு, இல்லை இந்த கேள்வி வேணாம், இது ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ அப்படின்னு சொல்லி அவர் உண்மையை தானே சொன்னாரு. அப்படி இருக்கும்போது அவர் மேல இந்த மாதிரி விமர்சனத்தை வந்து முன்வைக்கலாமா? pawan கல்யாண் அவர்கள் பண்ணது ஒரு மிகப்பெரிய தவறு, நடிகர் கார்த்தி மேல எந்த தப்புமே கிடையாது அப்படின்னு நிறைய பேர் கார்த்திக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து கார்த்தி அவர்கள் பண்ணது தப்பு தான், என்னதான் இருந்தாலும் இப்போ ஒரு சென்சிட்டிவான இஷ்யூஸ் வந்து போய்கிட்டு இருக்கு, இப்படி இருக்கும்போது இதை பத்தி சிரிச்சுக்கிட்டே பேசலாமா, இவர் பேசுனது தப்பு தான் அப்படின்னு இவருக்கு எதிராகவும் ஒரு சில பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துல நம்மளோட கருத்து என்னவா இருக்கு அப்படின்னா, இந்த சம்பவத்துல நடிகர் கார்த்தி அவர்கள் மேல தப்பு அப்படின்னு சொல்றதை விட அந்த ஆங்கர் மேலே தாங்க தப்புன்னு சொல்லணும். ஏன்னா அவங்க தான் இந்த மாதிரி ஒரு சென்சிட்டிவான கொஸ்டினை வந்து கேட்டாங்க. இப்போ எவ்வளோ பெரிய இஷ்யூ போய்கிட்டு இருக்குன்னு தெரியும். இந்த இஷ்யூ இருக்கும்போது ஏன் அந்த ஷோல அந்த மாதிரி ஒரு கொஸ்டின் வந்து கேட்கணும்? அந்த ஒரு கொஸ்டினை கேட்காம அவங்க தவிர்த்துருக்கலாமே. அந்த கொஸ்டினை கேட்டனால தானே நடிகர் கார்த்திக்கு வந்து அந்த ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கு. மேபி இந்த ஒரு விஷயத்த கார்த்தி எப்படி ஹேண்டில் பண்ணிருக்கலாம் அப்படின்னா, இவர்கிட்ட இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கும்போது அவர் சிரிக்காம கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கிட்டு, இல்லைங்க இது சீரியஸான கொஸ்டின், இந்த கொஸ்டின் எல்லாம் இங்கே கேட்காதீங்க, இந்த ஒரு கொஸ்டினை ஸ்கிப் பண்ணிக்கலாம் அப்படின்னு கார்த்தி அவர்கள் ஸ்கிப் பண்ணியிருந்தாரு அப்படின்னா இது இவ்வளோ தூரம் பிரச்சனையாக வந்து போயிருக்காது. இங்கே என்ன பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா, கார்த்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு விஷயத்த ரொம்ப கேஷுவலாக எடுத்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே வந்து பதில் சொன்னார். இதுதான் பல பேருக்கு ஒரு கோபத்தை வந்து ஏற்படுத்திருச்சு. இதனால தான் இந்த ஒரு விஷயம் மக்கள்கிட்ட தப்பாக போய் ப்ரொஜெக்ட் ஆயிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ஒரு விஷயத்தில் கார்த்தி பண்ணது சரின்னு நினைக்கிறீங்களா இல்லை தவறுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.